அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கம்.
அண்ணா உங்கள் பேர் என்னங்கண்ணா?
அண்ணா நம்ம பேர் பார்த்தீங்களா, கடை பேர் பார்த்தீங்களா ஜெயராம் பேனல் சீடுங்க.
எந்த ஏரியாவில் இருக்குதுங்க?
பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் மேச்சேரி, மேச்சேரிலேருந்து பென்னாகரம் போகிற வழியில 2 கிலோமீட்டருங்க, கூத்தனூர் நம்ம இருக்கிற இடங்க.
அப்படிங்களா? சரி சார், என்னென்ன சீட் என்ன இருக்குது?
நம்மகிட்ட பார்த்தீங்களா 3.25 அடி, நான் 3.75ங்க, 4 அடி, 8 அடி எல்லா வெரைட்டியும் நம்மகிட்ட இருக்குங்க.
ம் ம் சரி சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா திக்னஸ் பார்த்தீங்கன்னா 0.4 mm திக்னஸ்ங்க.
சரி சரி
உங்களுக்கு நாங்கள் வந்து 10 வருஷம் லைஃப் கொடுக்குறோம்.
சரி சரி
அதே பார்த்தீங்கன்னா 8 அடி 5 அடி இது மாதிரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 5 வருஷம் லைஃப் கொடுக்குறாங்க.
சரி சரிங்க. கிலோ என்ன ரேட்டுக்கெல்லாம் தரீங்க?
கிலோ வந்து 200 ரூபாங்க.
ஆ சரிங்க.
இந்த சீட் வந்து கிலோ 200 ரூபாய்க்கு நான் கொடுத்துட்ருக்குறோம்.
ம்
உங்களுக்கு 10 வருஷம் கேரண்டி கொடுத்துட்றோம். நீங்கள் வாங்கி போட்டுக்கலாங்க.
சரி, என்னென்ன ஊருக்கெல்லாம் நீங்களாம் டெலிவரி பண்ணிருக்கிறீங்களா?
உங்களுக்கு தமிழ்நாடு முழுசும் டெலிவரி பண்ணுறாங்க.
சரி
தமிழ்நாடு முழுசும் MSS office எங்கெங்கே இருக்கோ அங்கெல்லாம் நாங்கள் டெலிவரி பண்ணுறோம்.
சரி சரி.
நீங்கள் ஆர்டர் கொடுத்து 24 மணி நேரத்தில் நான் உங்களுக்கு வந்து டெலிவரி கொடுத்துருவோங்க.
எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் இதுங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஆடு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம். பண்ணைங்களுக்கு எல்லாமே பயன்படுத்தலாங்க.
சரி சரி
எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து வாங்கிக்கலாங்க நம்மகிட்ட. எப்பயுமே நம்மகிட்ட ஸ்டாக் பார்த்தீங்களா உங்களுக்கு 10 டன் 5 டன் நம்மகிட்ட எப்பயுமே ஸ்டாக் இருக்குங்க.
சரி சரிங்க சரி
நீங்கள் வந்து காலையில் 9 மணி டு ஈவினிங் 6 மணிக்குள்ளே எப்போ ஃபோன் பண்ணாலும் நாங்கள் கால் அட்டன் பண்ணுவோம்.
சரிங்க.
நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்களா நாங்கள் வந்து MSS Mettur super சர்வீஸில் நாங்கள் வந்து போட்டு விட்ருவோங்க. நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஆ சரிங்க.
ம்.
இது வெயில் காலத்தில் எப்படி கூலிங்காக இருக்குங்களா? ஆடு மாடுகளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுங்களா?
வெயில் காலத்தில் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் உள்ளே வராதுங்க.
ம்
ஹீட் உள்ளே வராது. ஆட்டு மாடுகளுக்கு கூலிங்காக இருக்கும். நீங்கள் நம்ம தகர சீட்டு, ஆஸ்பரா சீட்டு, அட்டை போடுறது கூட அந்த அளவு ஹீட்டு இது வந்து குறைக்குங்க.
ஆ சரி.
அதோட இது வந்து ஹீட்டு குறைவு தான், ஹீட்டு குறைக்கும். நீங்கள் வந்து இப்போ ஒரு 10க்கு ஒரு 20க்கு 20 போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 400 ஸ்கொயர் ஃபீட்டில் போடுறீங்க. 400 ஸ்கொயர் ஃபீட்னா உங்களுக்கு வெறும் 20 கிலோ தான் தேவைப்படும்.
ம் 4000 முடிச்சுக்குவோம்.
4000 ரூபாயில முடிச்சுக்கலாங்க நம்ம. ஆமாம், ஒரு 4000 ரூபாயில முடிச்சுக்கலாம். நீங்கள் நான் என்னால் முடியலைங்க, அதிக அமௌண்ட் என்னால் போட்டு ஒரு செட்டு போட முடியல, ஒரு சின்ன செட்டை எனக்கு நான் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறீங்க வந்து இந்த சீட்டை வாங்கி போட்டுக்கலாங்க.
ம்
ஒரு 10க்கு 10 போதுனா ஒரு 5 கிலோ தான் தேவைப்படும்.
ஆ சரி. ஆ சரி.
ஒரு 100 ஸ்கொயர் ஃபீட்டு, 100 ஸ்கொயர் ஃபீட்டுங்கும் போது உங்களுக்கு ஒரு 5 கிலோ தேவைப்படும். ஒரு 1000 ரூபாயில முடிச்சுக்கலாம் நீங்கள்.
ஆ சரி. இப்போ வெய்ய காலத்தை விடுங்க, காற்று காலத்துலலாம் காற்று வந்து அடித்தா அதில் சீட்டெல்லாம் கிழிஞ்சிட்டு எது போகுங்களா?
அதாவது வந்து நான் இல்லைங்க, அது காற்று வந்து எதுவும் ஆகாதுங்க.
அதெல்லாம் வேணாம். சரி,
நம்ம அதாவது நம்ம ஃபிட் பண்ணுறது வந்து காற்று தூக்காத அளவு நம்ம ஃபிட் பண்ணிக்கணும்.
பண்ணணும்.
ஆமாங்க, காற்று தூக்காத அளவு ஃபிட் பண்ணிட்டீங்களா உங்களுக்கு, அதாவது நம்ம எந்த அளவு நம்ம ஃபிட் பண்ணுறோமோ அந்த அளவு உங்களுக்கு லைஃப் கொடுக்கும். இது 10 வருஷங்கிறது 5 வருஷம் கூட உங்களுக்கு லைஃப் கொடுக்கும். ஆனால் நம்ம வந்து கரெக்டாக ஃபிட் பண்ணி போட்டுக்கிட்டோம்னா உங்களுக்கு வந்து லைஃப் நல்லா வருங்க.
ம்
அதே மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து இந்த சீட்டு வந்து 3 அடி, 3.75, 8 அடி, எந்த சீட்டு நீங்கள் எடுத்தீங்கனாலும் சரி 3 அடிக்கு ஒரு பர்லைங்க, 3 அடிக்கு ஒரு பர்லைங்க நீங்கள் போடணும். அப்பதான் வந்து கரெக்டாக சீட்டு உட்காருங்க.
உட்காருங்க.
அப்பதான் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும்.
ஆனால் அந்த சீட் வந்து எப்படி நான் அமைக்கணும் அந்த செட்டு போடுற மாதிரி இருந்தா?
இந்த வந்து சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன் சைடு டேப்பராகவும் போடலாம், டபுள் சைடு டேப்பராகவும் போடலாம். ஆனால் சீட் நீங்கள் வந்து எப்படி போட்டீங்கனாலுமே நீங்கள் வந்து 3 அடிக்கு ஒரு பல்லையும் போட்டு லென்த் வாக்கில் தான் போடணும். நம்ம வந்து நம்ம சிமெண்ட் சீட்டு ஆஸ்பரா சீட்டு போடுற மாதிரி நீங்கள் குறுக்க போடக்கூடாதுங்க. இது வந்து லென்த் வாக்கில் தான் நீங்கள் போடணும்.
போடுறது.
லென்த் வாக்கில் போட்டிங்களா தான் உங்களுக்கு வந்து நாளைக்கு மழை பெஞ்சாலோ உங்களுக்கு தண்ணி வந்து உள்ள மழை பெஞ்சு சாரல் அடிக்குது அப்படின்னா தண்ணி உள்ளே போதாதுங்க.
ம்.
ஸ்டெப்பா ஸ்டெப்பாக தண்ணி கீழே வந்துடும்.
இந்த பைப்பு தான் போடணுங்களா இல்லை லீப்பர் இது மாதிரி எல்லாம் வாங்கி?
நீங்கள் பைப்பும் போடலாம், மரம் போட்டுக்கலாம், இல்லை பார்க்க மாட்டேன் அது மாதிரி எதுனாலும் போட்டுக்கலாங்க.
ம்.
நீங்கள் மரம் போட்டீங்கன்னா ஆணி போட்டுக்கலாம், ஆங்கிள் போட்டால் நீங்கள் ஸ்க்ரூ பண்ணிக்கலாங்க.
ஓகே. சரி, நம்ம தெளிவாக சொல்லிட்டு இருந்தீங்கன்னா நம்ம நன்றிங்கண்ணா.
நம்ம நன்றிங்கண்ணா. நீங்கள் வந்து நீங்கள் சீட்டு வேணால் நீங்கள் ஜெயராம் பேனல் சீட்டுக்கு வாங்க. நாங்கள் தமிழ்நாடு முழுசும் நாங்கள் டெலிவரி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் நேரில் வரதுனாலும் வரலாம். நீங்கள் வாங்க, நான் தரமான சீட்டும் நான் உங்களுக்கு தரேன். ஓகேங்கண்ணா, ரொம்ப நன்றி.